يا نبي الله، يا رسول الله، يا حبيب الله.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹ். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதுனா முஹம்மதின் வ அலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். அம்மா பஅத். அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இஸ்லாமிய சொந்தங்களே, இன்றைய தினம் சையீதத்துனா ஹதீஜத்துல் குப்ரா ரதியல்லாஹு அன்ஹா அவர்களுடைய சிறப்புகளை நாம் பார்க்க இருக்கின்றோம். கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் உயிருக்கு உயிரானவர்கள். தங்களுடைய மற்ற மனைவிமார்களிடத்தில் அதிகமாக ஹதீஜா அம்மையாரை பற்றி தான் பேசிக்கொண்டே இருப்பார்கள். தங்களுடைய மற்ற மனைவிமார்களிடத்திலே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஜா அம்மையார் ரதியல்லாஹு அன்ஹா அவருடைய சிறப்புகளை அதிகமாக பேசிக்கொண்டே இருப்பார்கள். ஒரு கட்டத்தில் ஆயிஷா நாயகி கேட்குறாங்க, யா ரசூலல்லாஹ், அந்த பாட்டியை பற்றி எப்போவுமே பேசிக்கிட்டே இருக்கிறீங்களே, அப்படி என்ன நீங்கள் அவங்கள்ட்ட பார்த்தீங்க, என்ன கண்டீங்க என்ற கேள்வியை ஆயிஷா நாயகி கேட்குறாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஆயிஷா, நான் கஷ்டப்படக்கூடிய அந்த மக்கத்துடைய வாழ்க்கையில் எனக்கு ஆறுதலாக இருந்தவர் ஹதீஜா. ரொம்ப நெருக்கடியான சூழ்நிலையில் தன்னுடைய செல்வத்தை எல்லாம் எனக்காக அர்ப்பணித்தவர் ஹதீஜா. மக்கள் எல்லாம் என்னை பொய்யர் என்று சொன்னபோது, நீங்கள் பொய் பேசுகிறீர்கள் என்று சொன்னபோது என்னை முதல் முதலாக ஈமான் கொண்டவர் ஹதீஜா. இது எல்லாத்துக்கும் மேல அல்லாஹு தஆலா அவரின் மூலமாகத்தான், அவரின் வயிற்றில் இருந்துதான் அஹ்லுல் பைத் என்று சொல்லக்கூடிய அந்த என்னுடைய வராசத்தை, எனக்கான திரு குடும்பத்தை வெளிப்படுத்தினான். இதை வேற வேற என்ன வேணும், அவர்தான் என்னுடைய நேசத்திற்கு முதன்மையானவர் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. இப்னு ஹிஷாம் அவர்கள் வரலாற்று ஆசிரியர்கள் குறிப்பிடுகின்றார்கள், வெறும் மனைவியாக மட்டும் ஹதீஜா அம்மையார் அவர்கள் நாயகத்துக்கு இருக்கவில்லை, ஒரு மந்திரியாக, ஒரு தளபதிக்கு மந்திரியாக, ஒரு உறுதுணையாக எல்லா நிலைகளிலும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஹதீஜானாக இருந்திருக்கின்றார்கள். முதல் முதலாக இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டவர்கள். ஆண் பெண் என்று பொதுவாக பார்க்கும்போது அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு முன்பாக இஸ்லாத்தை ஏற்றவர்கள் ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள். நிக்காஹுக்கு முன்பாகவே, இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்வதற்கு முன்பாகவே, மக்கத்து காஷ் மக்கத்து காஃபிர்களால் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்வதற்கு முன்பாகவே மக்கத்து குறைஷிகளால் தாஹிரா ரொம்ப பரிசுத்தமானவங்க, நல்ல ஒழுக்கம் நிறைந்தவர்கள் என்று எல்லா மக்களாலும் போற்றப்பட்டவர்கள் ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள். அவருடைய வாழ்க்கையில் அல்லாஹ் அவர்களுக்கு மிகுதமான செல்வம் இருந்தது. அவர்கள் ஜோடியை தேடும்போது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்தார்கள். அவர்களிடத்திலே குணம் இருந்தது. அவர்கள் பணத்தை பார்க்கவில்லை, மனதை பார்த்தார்கள். பேச்சிலே நேர்மை இருந்தது. இதையெல்லாம் பார்த்த ஹதீஜா அம்மையார் அவர்கள் நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நிக்காஹ் முடிக்கின்றார்கள். நிக்காஹுக்கு பின்னால் அவர்கள் சொன்ன வார்த்தை, என்னுடைய எல்லா சொத்துக்களும் உங்களுக்கு சொந்தமானதான், நீங்கள் விரும்பிய வழியில் இதை செலவு செய்யுங்கள் யா ரசூலல்லாஹ் என்று சொல்லி மொத்த சொத்தையும் அவர்கள் அர்ப்பணித்தார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கஷ்டப்பட்டக்கூடிய அந்த நெருக்கடியான சூழ்நிலையெல்லாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு ஆறுதல் கொடுத்தார்கள். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, நான் நெருக்கடியாக இந்த குறைஷியுடைய வார்த்தையை மோசமான ஏச்சு பேச்சுக்கெல்லாம் கேட்டு ரொம்ப மனம் வெந்து வீட்டுக்குள் வருவேன். அப்போ ஒரு மோட்டிவேஷன் ஸ்பீச் கொடுப்பாங்க. இன்னைக்கெல்லாம் மோட்டிவேஷன் ஸ்பீச்னு சொல்கிற உண்மையான மோட்டிவேஷன் ஸ்பீச் ஹதீஜா அம்மையார் அவர்கள் நாயகத்துக்கு கொடுத்தார்கள். அந்த பேச்சை கேட்டோன்னு எனக்கு தெம்பு ஏற்படும். ரொம்ப சோர்ந்து போய் இருக்கக்கூடிய எனக்கு ஹதீஜா நாயகத்துடைய பேச்சை கேட்டால் உற்சாகம் பிறக்கும், நான் மீண்டும் இஸ்லாத்தை எடுத்துச் செல்வதற்காக மக்களிடத்தில் செல்வேன் என்று சொன்னார்கள் என்றால், ஒரு மனைவி என்பவர் நல்ல மனைவி கணவன் கஷ்டப்படும் போது கூட இருந்து துணை நிற்க வேண்டும். கணவனுக்கு ஒரு பிரச்சனை என்றால் ஓடி ஒளியக்கூடாது, பின்வாங்கக்கூடாது, கூட இருந்து ஆறுதல் கொடுக்க வேண்டும், உத்வேகத்தை கொடுக்க வேண்டும். அவர்தான் நல்ல மனைவி என்று வாழ்ந்து காட்டியவர்கள் ஹதீஜா நாயகி. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஹிரா குகையிலே வஹி வந்தபோது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் திடுக்கிட்டு வீட்டுக்கு வந்து ஜம்மிலூனி ஜம்மிலூனி, என்னை போர்த்துங்கள், என்னை போர்த்துங்கள் என்று சொன்னபோது ஹதீஜா அம்மையார் சொன்ன வார்த்தை வரலாற்றில் மிக முக்கியமானது. நபியே நாயகமே, போர்வையை போர்த்து சொன்னார்கள், வல்லாஹி, அல்லாஹ்வின் மீது சத்தியமாக உங்களுக்கு எந்த ஒன்றும் அல்லாஹ் செய்ய மாட்டான். ஏன் தெரியுமா? நீங்கள் உறவுகளை பேணி நடந்திருக்கின்றீர்கள், உங்கள் வாழ்க்கையில் பிறருக்காகவே வாழ்ந்திருக்கின்றீர்கள், பிறரு கஷ்டத்தையே நீங்கள் தாங்கிக் கொண்டிருக்கின்றீர்கள், நீங்கள் சம்பாதித்த சம்பாத்தியத்தை எல்லாம் பிறருக்காகவே செலவு செய்திருக்கின்றீர்கள், உங்களை ஒடுத்த ஒருத்தவர் நாடி வந்தால் அவருக்கு உபசரிப்பு செய்திருக்கின்றீர்கள், விருந்தாளிகளுக்கு உபசரிப்பு செய்திருக்கின்றீர்கள். இவ்வளவு நல்ல குணங்கள் நிறைந்த உங்களுக்கு அல்லாஹ் எந்த ஒரு கெடுதலையும் தரமாட்டான் யா ரசூலல்லாஹ் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு உறுதுணையை, ஆறுதலை ஹதீஜா அம்மையார் ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் கொடுத்திருக்கின்றார்கள் என்பதை வரலாற்றில் நாம் தெரிந்து கொள்ள முடியும். அவருடைய தள்ளாத வயதில் கூட மிகப்பெரிய செல்வ சீமாட்டியாக இருந்த அவர்கள், நிறைய வீட்டு வேலைக்கு ஆள்கள் இருந்தாலும் அதற்கான வாய்ப்புகள் இருந்தாலும் தன்னுடைய கணவனுக்கு தன்னுடைய கைகளால் தாங்களே சமைத்து அதை எடுத்துக்கொண்டு ஹிராமலைக்கு செல்வார்களாம். எத்தனை கிலோமீட்டர் மேலே நடந்து போகணும். அந்த தள்ளாத வயதிலும் கூட அந்த தூக்குச்சட்டை எடுத்துக்கிட்டு இமாம் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை அழைத்து கொண்டு நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சாப்பாடை கொடுத்தார்கள் என்றால், ஒரு மனைவி என்பவர் எப்படி வாழ வேண்டும் என்பதற்கு எடுத்துக்காட்டாக ஹதீஜா அம்மையார் ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் இருந்திருக்கின்றார்கள். அதனால் தான் ஆயிஷா நாயகி கேட்டதற்கு கேட்டதற்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஹதீஜாவை போல வேறு யாரும் இருக்க முடியாது. அவர் சுவனத்தினுடைய இளவர், சுவனத்தினுடைய அரசுகளில், சுவனத்துடைய தலைவர்களில் ஹதீஜாவும் ஒருவர் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லக்கூடிய அளவுக்கு ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா மிகவும் மேன்மை பெற்றவர்களாக இருந்தார்கள். எப்பொழுதெல்லாம் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இந்த உலகத்திற்கு வருகின்றார்களோ, வஹி கொண்டு வரும்போது ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கும் சலாம் சொல்லுவார்கள் என்பதை நாம் ஹதீஸ் ஷரீஃபில் பார்க்க முடியும். இந்த உலகத்திலே மிகச் சிறந்த பெண்மணி ஹதீஜா என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். இந்த உலகத்திலே மிகச் சிறந்த மனைவி ஹதீஜா என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். இந்த உலகத்தில் மிகச் சிறந்த பாட்டி ஹதீஜா என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். இப்படி பல்வேறு சிறப்புகளுக்கும் உரியவர் ஹதீஜா அம்மையார் ரலியல்லாஹு அன்ஹா. ஒரு மனைவி எப்படி இருக்க வேண்டும் என்பதற்கு இந்த உலகத்தில் உள்ள ஒட்டுமொத்த பெண்களுக்கும் உதாரணத்திற்குரியவர்களாக வாழ்ந்தவர்கள் ஹதீஜா அம்மையார் ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள். அதே போன்று நம்முடைய தாய்மார்களும் நம்முடைய பெண்களும் அவருடைய வாழ்க்கையை பின்பற்றி அதனுடைய வாழ்க்கையை தங்களுடைய வாழ்க்கையாக மாற்றிக்கொள்ள வேண்டும். வல்ல ரஹ்மான் அதற்கு தௌஃபீக் செய்வானாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.